பணத்தால் ஏமாற்றம், இவை அனைத்தும் நடக்கும். உண்மையா இல்லையா? கால் வந்துவா. இந்த நிலைகளிலிருந்து உன்னைய நான் மாற்றித்தாரேன். மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிக்கிற போ. கர்நாடகா எல்லையிலிருந்து ஒரு பெண்ணடியாள். உன் பிள்ளையை பற்றி என்ன கேட்கணும்?
பையன்
கால் வந்துட்டு வரலாம். பார்த்தனுக்கு பாடம் சொன்ன கீர்த்தன் வருகிறான், பசித்தவர்க்கு விருந்தளித்து அமுது கொணர்கிறான், காப்பதற்கு கையிலேந்தும் சங்கு சக்கரம். உன் பையனை பார்த்தேன், அந்த பிள்ளையுடைய முகம் அழகாக பார்த்தேன்.
பொண்ணு.
ஏன் இப்படி ஏமாற்றம் நடந்துக்கிட்டு இருக்கு? உன் சொல்லியும் கேட்கணும், என் சொல்லியும் கேட்கணும். கிரகமும் சரியில்லை, பான்னு இருக்கு. கால் வந்துட்டு வா. ஆ, ஒழுக்கல். உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் நடக்கணுமா, அவள் இஷ்டத்துக்கு கல்யாணம் நடக்கணுமா?
அவ ஒரு பொண்ணு, இப்போ பையன் வந்திருக்கான் சாமி. அவங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, பையன் வரல. அந்த பொண்ணு அந்த பையன் தான் வேணும்னு சொல்கிறாங்க சொந்தக்காரங்க.
அவங்களுடைய மனத்தை பார்த்தேன். இந்த பொண்ணை மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் என்ன நடக்கு என்பதை ஆய்ந்து கொள்வதற்கு வந்திருக்கிறார்கள். நல்லா புரிந்து கொள். மூணு மாத காலத்தில் உன் பிள்ளைக்கு வாழ்க்கையை செம்மையாக அமைச்சு தாரேன்.
அந்த பையனை அவர்
இதே குடும்பத்தில் நிலையாக இருக்க வைக்க வெற்றி உண்டு. சந்தோஷமாக இருக்கு, போயிட்டு வா. அந்த பையன் நல்லவன்.
அமைதி இறங்க பக்தர்கள்.
சொன்ன பற்றியா முதல்ல அந்த பையனை பார்த்தோம்னு சொன்னேன். அவன் நல்ல பையன்,
அவன் வரல சாமி, வீட்டுக்கு வரல அவன்.
வச்சுக்கிடுவான், நல்லா இருக்கும். கிரமி கர்மசாமிக்கு என் தொழிலில் நஷ்டமும் பண வேதனையும் இருக்குது அப்படின்னு கேட்டு வந்தவன். வாடா மஞ்சப்பனியன், வாப்பா வாடா தம்பி, ரெண்டு கேள்வி நீ கேட்டுக்கலாம்டா. என்னடா வேணும் உனக்கு?
தொழில் தான் சார்.
என்ன தொழில் பார்க்குறப்போ?
ட்ராவல்ஸ் வச்சு.
கையை கொண்டா. ஐயா மாருதி ராயா, ஆஞ்சநேயர் எங்கப்பா இருக்காரு? ஆஞ்சநேயர் கோயிலை கொஞ்சம் தேடுத. உன் பேருக்கு ஒரு அர்ச்சனை எங்கே பண்ணிக்கிடுற.
சரி
நான் உன்னை பிடிச்ச உடனே ஆஞ்சநேயர் வந்து நிற்கிறார். அதனால தான் இதை நான் சொல்கிறேன். ஏனென்றால் அவன்தான் க ஒரு கடலிலிருந்து மற்றொரு கடலுக்கு பறந்து சென்று பயணம் சென்ற ஒரு தெய்வம். அதனால் இப்போ ஆறு மாதமாக உன்னுடைய தொழிலில் கொஞ்சம் சர்க்கலும் பண நெருக்கடியும் அப்பப்போ மாதம் மாதம் கட்டக்கூடியதில் ஒரு சின்ன தடங்களும் வந்து சேர்ந்துருக்கு. இதுக்கு வேறு எதுவும் காரணம் இருக்குமா அப்படிங்கிறது உன் மனசில் ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த காரணத்தை பிறகு என்னை தனியை பார்த்து கேட்டுக்கொள். அதிலிருந்து உன்னைய நீக்கி வெற்றியாக்கி செல்வமாக இருக்க வைக்கிறேன். இந்தாடா, சந்தோஷமாக இரு மகனே. கருப்பசாமி, நீயே தஞ்சம்னு தேடி வந்திருக்கோம், எங்களை நீ வழிவகுக்கணும்னு சொல்லி ஒரு பெண்ணடியால் கண்ணாடி போட்டு கேட்டு வந்திருக்கிறான். காலில் வந்துட்டு வரலாம். உட்காருமா. என்னம்மா வேணும்?
பொண்ணு ரொம்ப ஏமாத்துறா போலீஸ் என்னால் தாங்க முடியல.
நான் சொன்னால் நீ அதை விட தாங்க மாட்ட. நான் என்ன செய்ய சொல்லுது என்ன? நீ கண்ணை மூடி உட்காரு பேசாம. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. பொம்பளை பிள்ளைகளை அடிக்கடி பயணம் செய்யக்கூடாது. போ. உட்கார், கண்ணை மூடி உட்கார். ஒன்றரை வருஷமாக அவளுடைய நட்பு சரியில்லை. சனி பகவானுடைய பார்வையால் தீ நட்பு, தெளிவற்ற பழக்க வழக்கம், ஒழுங்கீனமான பழக்கம் எல்லாமே அவள் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. புரியுதா? உன்னைய மீறி அவள் வாழ்க்கையை அமைச்சுக்கிடணுங்கிற நிலைமைக்கு அவள் முடிவுக்கு வந்துடுவாள். இதுதான் அவளுடைய மனோநிலைகள்.
நல்ல பெரிய வேலைக்கு அனுப்பணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அவன் ரொம்ப ஏமா
அவன் மனதை நான் திருத்தி தாரேன். என்னை நீ பிற பார்த்துட்டு போ. இந்தா வெற்றியாக்கி தாரேன்.
ஆனால்
பிற பேசுவோம். நல்லா இரு மகளே. இந்தா. கோடி சூரிய பிரகாசா கொண்டல் மேக வண்ணனே நாடினே நான் உன்னடிமை. எப்பா, பெங்களூரில் பெருமாள் கோயில் எங்கப்பா இருக்குது? பெருமாள் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்குது? உங்கள் வீட்டு பக்கம் இருக்கா? இல்லையே, நீ இல்லையா? ராமர் கோயில். அதான் கோடி சூரிய பிரகாசா கொண்டல் மேக பாடினே நுண்ணாமத்தை ராம ராம ராமனே. என்னரி பாட்டு சரியா தப்பா? கொண்டல் மேக வண்ணனே நாடினே நான் உன்னடிமை ராம ராம ராமனே. மாதவா கோவிந்தா சுதா கேசவா ஹரி நாராயணா நாதகீத வேத மந்திர ராம ராம ராமனே ராம ராம ராமனே ராம ராம ராமனே. வாங்க, என்னப்பா வேணும்?
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
என்ன செய்யுது இந்த குட்டிக்கு? உமாமா பராசக்தி ஆமாங்க.
உங்களால் தான் இவ்வளோ நாள் நல்லா இருந்தாங்க. எப்படி
இது யார் தாயாரா?
ஹார்ட் பீட் பம்பிங் குறைஞ்சி போச்சு.
ஆமாம் சார், அது இவ்வளோ இவ்வளோ நாள் நல்லா இருந்தாங்க.
டாக்டர் எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு சொன்னார்?
இல்லை, நாங்கள் அவர் ஆப்ரேட் பண்ண நாங்கள் ஆகாது.
வேண்டாம், ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் இருக்குது. புரியுதா? இன்னும் இருபது வருஷம் ஓடும் வண்டி. கவலையை தெருவிடுற வீணான கற்பனை, பயம், படபடப்பு இதெல்லாம் தீரும். கால் வந்துட்டு வா போ. வீட்டுக்குள்ளே ஸ்ரீராம நாமத்தை பாடுங்கள். ஆயிரம் கோடி ஆண்டுகள் வாழக்கூடிய பாக்கியத்தை அவன் கொடுத்துருவான். சரிதானா? வேற என்ன வேணும்?
எனக்கு பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்குது.
அந்த பிஸ்னஸ் ஏற்கனவே ஒன்றே முக்கால் வருஷம் சரியில்லாமல் தான் இருக்குது.
ஆமாம் சாமி,
நிறைய பணம் லாஸ் ஆகிருக்கு, பல லட்சங்களை இழந்தாச்சு.
ஆமாம்
அந்த பிஸ்னஸை நான் வெற்றியாக்கி தருவேன், உன் கூட நான் இருப்பேன். என்னை நினச்சி கூப்பிடு, நான் வருவேன்.
ஆமாம், உங்களுக்கு தான்.
நல்லா இந்தா மகளே, நீடித்த ஆயுளும் உன் பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய பூட்டிகளெல்லாம் கையில் எடுத்து கொஞ்சி குலாவு நீ ஆயுஸ்வரியாரு. நல்லா
இன்னும் ஒரு சின்ன பிரச்சனை, அது நான் போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா இல்லை வீட்டுக்கு தீர்ந்துருமான்னு ஒருத்தர் எங்கள் நிலம் ஓட்டியிருந்தாரு.
யாருக்கு கண்ணமுடு. இது எதுக்கு லஞ்சமா தாத்தாவுக்கு?
நேற்று காசு கொடுக்கல. நேற்று நான் காசு வாங்க.
ம் கண்ணமுடு.
நேற்று காசு
வெற்றி அடைந்தாய், நல்லா இருப்பேன். போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம், முடிச்சிருவோம் போ.
சரி.
கருப்பசாமி, என்னுடைய வீடு விலைக்கு போகணும், என் கடன் தீரணும். சிவனே, ஈஸ்வரன் சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு? பக்கத்தில் உண்டோ? ஆ, வர்றேன். பதினாலு ஆண்டுகள் ஏற்கனவே கடினமான மனிதர்களால் ஏமாற்றமும் மனவேதனையும் அடைந்தான். இவன் கூட வாழக்கூடியவர்கள் இவனை புரிந்து கொள்ளாமல் இவனை அனாதையாக்கக்கூடிய அளவுக்கு துயரம் நடக்கும். இவனுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட சொத்துக்களில் இப்பொழுதைக்கு பிரச்சனை இருக்கும். இப்போதைக்கு கடன்களால் மனவேதனைப்பட்டு வேதனை அடைவான். இவனுடைய பணமெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கும். ஒரு மருத்துவமனையை நாடி தனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இவன் உள்ளத்தில் கொஞ்சம் இருக்கிறது.
ஹாஸ்பிட்டல் ಆ ಥರ ಇಲ್ಲ ಅಂತ.
இவைகளை எந்த ஆபத்தெல்லாம் நடத்தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவாங்க.
அது வீடு விற்க தரணும்.
வித்துரணம். சக்தி சுரூப நாராயணா நமச்சிவாயம். இந்தாப்பா, நீ நினைத்ததெல்லாம் நடத்தி தாரேன், தைரியமா இரு. சக்தி உண்டு மகனே, வாழ்க. நீ என்னை பார்த்துப்போ. எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக போகிறீர்கள். மீண்டும் உங்களை நான் அழைக்கிறேன். ஏய்.